Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
ஒரு ஹீரோயின் அப்படின்னா நல்ல ஃபேரா, ஃபிட்டா, பளபளனா இருக்கக்கூடிய முக அழகோடு இருக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்த நேரம். அந்த காலகட்டத்துல ஹீரோயினா எந்த பந்தாவும் காட்டாம ரொம்ப சிம்பிளா அழுத்தமான கதைக்களம் கொண்ட படத்தை தேர்வு பண்ணி நடிச்சு ரசிகர்களை அசத்துனவங்க தான் நடிகை சாய் பல்லவி. அதற்கு உதாரணமா சமீபத்துல அவங்க நடிப்புல வெளியான அமரன் படத்தை வந்து சொல்லலாம். ரசிகர்களை தூங்க விடாம தன்னுடைய நடிப்பு மூலமா கட்டி போட்ட நடிகை சாய் பல்லவி நைட்டு ஒன்பது மணிக்கு மேல முழிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு அவங்களே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. நான் நைட்டு ஒன்பது மணிக்கு தூங்கி காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சிருவேன். நான் ஏன் காலையில நாலு மணிக்கு எந்திரிக்கிறேன் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா நான் நடிப்பு வேலை அப்படின்னு ஓட ஓட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா எனக்கு இந்த பழக்கம் தொடங்க ஆரம்பிச்சது. நான் ஜார்ஜியால படிச்சுட்டு இருக்கும்போது காலையில மூன்றரை மணிக்கெல்லாம் எழுந்து நடிக்க படிக்கக்கூடிய பழக்கம் எனக்கு இருந்தது. அது வந்து என்னுடைய உடம்புக்கு பழகிடுச்சு. ஷூட்டிங் டைம்ல நைட்டு ஒன்பது மணிக்கு மேல அப்படின்னா அடம் பிடிச்சாவது நாங்க தூங்க வந்து போயிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.